நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இட்லி பொடி நல்லா மணல் மணலாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலப்பருப்பு அரை கப்பு, எள்ளும் அரை கப்பு, கடலை முக்கால் கப்பு, வேர்க்கடலை அரை கப்பு, காஞ்ச மிளகாய், உப்பு, பெருங்காயம். இதை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். உரிச்ச பூண்டு
பதமாக அது போல் அரைச்சி எடுத்துங்க. இதோட முழு வீடியோ வந்து கீழே லிங்க்கு கொடுத்துக்கிறேன். அதை போய் தொட்டிங்கன்னா முழு வீடியோ பார்க்கலாம். நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
மணல் மணலாக இட்லி பொடி ரெடிங்க. ருசியான இட்லி பொடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். விற்பனைக்கு பாக்கெட்டும் ரெடிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.